Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த டர்க்கி sarees தான். அதாவது வந்து இது மலாய் சில்க்னு சொல்லக்கூடிய டர்க்கி sarees. சூப்பராக இருக்கும். அதாவது நல்லா நீங்கள் வாஷ் பண்ணலாம். இது வருஷ காலமாக கிடக்கும். அதே மாதிரி நல்ல சூப்பரான saree. சாரியோட இது பாருங்கள், இதான் உங்களுக்கு வந்து முந்தி. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா கான்ட்ராவாக ஒரு கலர் இருக்குது. நல்லா வந்து சாஃப்ட் மெட்டீரியல். எவ்வளோ வயசானவங்கனாலும் நீங்கள் கட்டுறதுக்கான சாஃப்ட் மெட்டீரியல். இதான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ். ஓகேங்களா? அதனுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மீட்டர்ஸ் வித் ப்ளவுஸோட ஆறு மீட்டருக்கு வருது. சாரியே நீங்கள் நார்மல் வாஷோ இல்லைனா மிஷின் வாஷோ எதுனாலும் பண்ணிக்கலாம். நல்லா நீங்கள் நார்மலாக கட்டக்கூடிய, நிறைய பேர் கேட்கீங்க நார்மலாக நீங்கள் கட்டக்கூடிய sarees எங்களுக்கு கொடுங்க மேம் அப்படின்னு கேட்கீங்க. அதுக்காக கொடுக்கக்கூடிய sarees இது வந்து நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அதே saree தான். இப்போ நம்ம கட்டியிருக்கக்கூடிய அதே saree தான். இங்கே பாருங்கள், சேம் saree இதே மாதிரி தான். ஓகேங்களா? அதான் நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டல. உங்களுக்கு முந்திலாம் இதே மாதிரி தான் இருக்கும். திரும்ப ஒரு தடவை வேணால் முந்தியை பார்த்துக்கோங்க, சரியாக காமிக்கலனா. இதான் வந்து உங்களுக்கு முந்தி சிக்ஸ் மீட்டர்ஸ். அதே மாதிரி நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். மொத்தம் ஏழு கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. Saree வந்து நல்லா வந்து ஒரு ஷைனிங் மெட்டீரியலாக இருக்கும். Saree material பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சாரியோட ரேட் வந்து ஒன்லி த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ், முந்நூற்றி நாற்பது ரூபா தான். பாருங்க, இதான் வந்து உங்களுக்கு முந்தியில் வரும். அதே மாதிரி ப்ளவுஸு இந்த இருக்கு பாருங்க, இதான் உங்களுக்கு ப்ளவுஸு. இதில் வந்து உங்களுக்கு ஸ்லீவுக்கு இந்த மாதிரி இதை மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். கீழே வந்து இந்த மாதிரி வரும் பார்த்தீங்களா, இந்த பார்டரை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். சாரியோட rate only three forty rupees. மொத்தம் ஏழு கலர். ரெண்டு saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் உங்களுக்கு ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ் வரும். அடுத்த கலர் பாருங்கள், எல்லாமே அழகாக தான் இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு ப்ளூ காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. க்ரீன் வித் ப்ளூ, நல்ல மேங்கோ டிசைன் வித் ஃப்ளாரல் டிசைனோட சேர்ந்து இருக்குது. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, இது வந்து உங்களுக்கு முந்தி. நல்ல saree நல்லா வளவளன்னு உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். நல்ல ஷைனிங்காக கட்டுறதுக்கு சூப்பரான ஒரு saree. Next colour பாருங்கள், எல்லாமே ஒரு லைட் கலரில் டார்க் கலர் காம்பினேஷன். இந்த சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு முந்தி, ப்ளவுஸ் வந்து இது. நம்மளுடைய வெப்சைட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா நிறைய sarees அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எது saree பிடிக்கும் அதை பார்த்து வாங்கிக்கலாம். பாருங்க, அடுத்து பாருங்க, அழகான ஒரு கிரே கலரில் நேவி ப்ளூ. இது வந்து முந்தி, இதுதான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ். ப்ளவுஸும் இதே மாதிரி தான் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸு. நல்லா உங்களுக்கு வந்து ரஃப் யூஸ் பண்ணலாம். அடுத்து பாருங்க, அழகான ஒரு பிங்க்கில் நேவி ப்ளூ. இதான் சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு முந்தி, இது ப்ளவுஸு.
திரும்பவும் சொல்கிறேன், சாரியோட rate only three forty rupees, முந்நூற்றி நாற்பது ரூபா மட்டுமே. பாருங்க, இது வந்து நல்லா டார்க் வெந்தய கலர் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலரில் அழகான ஒரு பிளாக் கலர். இது முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. Saree வந்து வெப்சைட்டில் உடனே உடனே நமக்கு வந்து சோல்ட் அவுட் ஆயிடுது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு லேட் பண்ணாமல் உங்கள் ஆர்டரை வந்து டக்குன்னு வந்து ப்ளேஸ் பண்ணிடுங்க, ஓகேங்களா? இதில் மொத்தம் ஏழு கலர்ஸ் இருக்குது. எல்லா கலர்ஸுமே நம்ம காமிச்சாச்சு. போக நேற்று நம்ம போட்டிருந்த சாரியில் ஒரு ஆறு கலர் இருக்குது. மற்ற எல்லாமே அந்த நான் கட்டியிருந்த கலர் வந்து எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. பத்தே நிமிஷத்தில் டக் டக்குன்னு எல்லாமே மொத்தமாக முடிஞ்சிச்சு. இப்போ இருக்கிற கலர்ஸ் அவைலபிள் கலர்ஸ் வந்து ஒரு அஞ்சு கலர் நம்மகிட்ட இருக்குது, சரியா? அதை பார்த்துட்டு நீங்கள் இதையும் சேர்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இதுவும் இதுவும் நீங்கள் வாங்குனீங்கன்னா கூட உங்களுக்கு ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட் தான். இந்த saree அருமையான டா அது பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக அழகான கோல்டன் ஜரி பார்டர். உங்களுக்கு லைட்டிங் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் அழகான ஒரு கோல்டன் ஜரி ஃபுல்லாக வந்து லைட் ஷேடில் உங்களுக்கு டார்க் கலர் கொடுத்துக்கிறனால உங்களுக்கு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல டிஜிட்டலுங்கிறதுனால ஃப்ளவர்ஸ் வந்து செம்மையாக சூப்பராக வந்து ஹைலைட்டாக இருக்கும். இதான் சாரியோட உங்களுக்கு ஃபுல் வியூ. ஏன்னா நேற்று பார்க்காதவங்க ஒரு வேளை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதுக்காக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கும். சாரிக்கு முந்தியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இதுதான் சாரியோட பல்லு. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். இந்த ப்ளவுஸோட நீங்கள் saree கட்டும்போது ரொம்ப அழகாக இருக்கும். சாரியோட லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ். இது வந்து உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ், ஓகேங்களா? Saree ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் வெளியில் ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போகலாம், அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ஆர்டர்ஸ் வந்து மிஸ் பண்ணாமல் டக்கு நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், அடுத்தது பாருங்கள், நல்ல நிறைய பேர் கேட்டது ஒயிட் பேஸில் கேட்டீங்க. இது வந்து அழகான ஒயிட் பேஸில் நல்ல ஒரு கனகாம்பர கலர், செம்மையாக இருக்குது எல்லாமே. இதான் வந்து உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. ஃப்ளவர்ஸ்லாம் பாருங்களேன் எவ்வளோ ஒரு ஹைலைட்டாக அழகாக இருக்குன்னு. அந்த உங்களுக்கு பார்டர் கலரில் தான் உங்களுக்கு முந்தி வரும், ப்ளவுஸ் வரும். இந்த பாருங்க, இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வித் ஜரி பார்டரோட வருது. உங்களுக்கு முந்தி பாருங்கள், எல்லாத்துக்கும் முந்தி இந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. சாரியோட ரேட்டு ஃபைவ் டென் ருபீஸ். இதுலேயுமே நீங்கள் ரெண்டு saree வேறு வேறு கலரில் வாங்குனீங்கன்னா சாரிக்கு வந்து ரெண்டு saree உங்களுக்கு ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட் தான் வரும். இதில் மொத்தம் இப்போ அஞ்சு கலர் தான் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. மற்ற ரெண்டு கலர்ஸ் வந்து ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளோ ஒரு அழகான கலர்ஸ் தெரியுமா? இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. சாரியோட ப்ளவுஸு. இது வந்து உங்களுக்கு முந்தி. சாரிலாம் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், இந்த ஃப்ளவர்ஸோட அந்த டிசைனும் இந்த வந்து நல்ல அழகான மைல்டு கலர். இது வந்து கோல்டன் கலருக்கு அந்த கலர் நல்ல ஒரு லைட் கலருக்கு சூப்பராக இருக்குது. பாருங்க, இதான் வந்து முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸோட நீங்கள் இதை வியர் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்க, இந்த கிரே கலருக்கு இந்த saree ரொம்ப அழகான அந்த லில்லி மாதிரி, இந்த இது வந்து அந்த ஃப்ளவர், லில்லி ஃப்ளவர் போட்டு உங்களுக்கு இந்த பிரைட்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு ஹைலைட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது அந்த டிசைனுக்கும் அதுக்கும். சாரியோட முந்தி, இது வந்து ப்ளவுஸு. ஸோ எல்லா சாரியும் நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை டக்குன்னு நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.